ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி அமாவாசையா, அதனால் வந்து கார்டனில் காய் பறிக்கலான்னு வந்தோம் சாம்பாருக்கு. அதைத்தான் அம்மா பிரித்து கொண்டு இருக்கிறார். அதான் அம்மா வந்து காய் பிச்சிட்ருக்காங்க. தட்டைப்பயிரும் அவரைக்காய் பிச்சிட்ருக்கோம்.
பீன்ஸு பீன்ஸு தட்டை இல்லை, பீன்ஸு.
இது வந்து பெரிய பீன்ஸ் சொல்லுவாங்கங்க. நான் இதை தட்டைப்பயிறுன்னு தான் சொல்லுவேன், ஆனால் இது வந்து பெரிய பீன்ஸ். எங்கள் அம்மா பிச்சிட்ருக்காங்க. நான் ஒரு லாங் வீடியோ போட்டிருப்பேன். நம்மளுக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து வாரத்துக்கு நானூறுரூபா ஆகுங்க காய்கறி.
காயெல்லாம் கடையிலே வாங்க மாட்டோம்.
காயெல்லாம் எங்கள் அம்மா கடையிலே வாங்க மாட்டாங்களாம். அதுதாங்க உண்மை. நானூறுரூபா எங்களுக்கு வாரம் வந்து காய்கறி செலவே ஆகுது. இது நான் இப்போ தான் வீடியோ போட்டுட்ருக்கேன் இப்போ தான் வீடியோ போட்டுட்ருக்கேன் என்னோடய சேனல் ஸ்டார்ட் பண்ணி.
இதை காட்டு.
ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் போடுறேன். வாரம் நானூறுரூபா ஆகுது. அப்போ மாதம் எவ்வளோ ஆச்சு எங்களுக்கு? ஆயிரத்தி அறநூறுரூவா மிச்சமாகுதுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு போடுங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் இப்போதைக்கு கம்மியான பர்சன் தான் இருக்கறனால அவரைக்காய் நிறையா மீறும். அதனால் காய் வந்து காசுக்கு வந்து வாங்கிட்டு போவாங்க. ஒரு கிலோ அரை கிலோ கடையில் என்ன வியாபாரமோ ரேட் போகுதோ அதே ரேட்டுக்கு அம்மா வந்து கேட்குறவங்க இந்த பக்கத்து வீட்டில் இந்த தெரு ஜனங்கள்லாம் வந்து கேட்கும்போது இவ்வளோ கால் கிலோ அரை கிலோ ஒரு கிலோன்னு கொடுப்பாங்க. இது சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் கார்டனில் கார்டனில் போடுவாங்க. பாருங்கள், ஃபுல்லாக அவரைக்காய் தான். இதுலேயே வந்து பாவக்கொடியும் கலந்துருக்குது, அவரைக்கொடியும் கலந்துருக்குது, பீன்ஸ் கொடியும் கலந்துருக்குது. அந்த இங்கெல்லாம் வந்து கத்திரிக்காய் செடி இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய் செடி இங்கே ஃபுல்லாக கத்திரிக்காய் செடி இருக்கும். எல்லாமே மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி தான் இருக்கும்.
நாலு தென்னை மரம் காய்க்குது. இப்போ தென்னை மரம் போட்டிருக்கோம். நான்
தென்னை மரமும் இடையில போட்டுட்டாங்கங்க. அது பக்கம் ஒரு பக்கம் வளர்ந்துட்டு கிடக்கட்டும், அது பாட்டுக்கு வளர்ந்துட்டு இருக்கட்டும், அது ஒரு பக்கம் போட்டுட்டாங்க. இது வந்து சுண்டைக்காய் கன்று தெரியுதா? சரியான வெயில் அடிக்குது. எந்த பக்கம் வெயில் இருக்குதோ அந்த பக்கம் தான் கொடி செடி கிடி எல்லாம் அந்த பக்கம்தான் டேர்ன் ஆகி வளரும். அதனால சன்லைட் ரொம்ப முக்கியம். நானும் ஹெல்ப் பண்ணுவேன், பட் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து சரி என்னால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியல, கூடையை வச்சு பிடிச்சிட்ருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் குட்டி குட்டி இடம் இருந்துச்சுன்னா அதில் ஏதாவது வந்து காய்கறி போட்டு ட்ரை பண்ணுங்கள். எப்படி சொல்கிறதுனா, நம்ம வாரம் நானூறு ரூபாய்க்கு வந்து காசு கொடுத்து வாங்குறோம். உங்கள் வீட்டில் வார காய்கறி இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகுதுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்களும் கார்டன் ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை என்கிட்ட வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து செலவு மிச்சம் பண்ணுறோம்.
போதும்ப்பா.
ஸோ இப்போது இன்றைக்கி சாம்பாருக்கு இல்லை பொரியலுக்கு தேவையானதை நாங்கள் பறிச்சிட்டோம். ஸோ உங்கள் வீட்லேயும் குட்டி குட்டி பிளேஸ் இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டி கார்டன் போட்டு குட்டியாக நம்ம வந்து நம்மளுக்கு இன்கம் வர அளவுக்கு நம்மளுக்கு செடியெலாம் இல்லைனாலும் நம்ம வந்து நம்மளுக்கு செலவு காய்கறி செலவு மிச்சம் பண்ணுறதுக்கு நம்மளால் வந்து சின்ன சின்ன ஒரு நாலு கத்திரி செடி, ஒரு விதை எடுத்து நீங்கள் குட்டியோண்டு பாட்லேயோ இல்லை வந்து கவர் நிறையா விற்கிது, அதில் போட்டு அதில் ஒரு ரெண்டு முள்ளோ இல்லை ஒரு வலை கடையில் விற்கும், அதை வாங்கி போட்டு விட்டிங்கன்னா நல்லா மாடி டெர்ரஸ் இருந்துச்சு இல்லை வாசல் நல்லா வெயில் இருக்குன்னா அழகாக குட்டியோண்டு பிளேஸில் அழகாக போடலாங்க. எங்கள் அக்கா வீட்டிலலாம் நிறையா அந்த மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். அக்கா வீட்டுக்கு போனால் நான் அந்த வீடியோ போடுறேன். ஸோ அஞ்சு ரூபாய்க்கு இருபது ரூபா இருந்தால் போதும். அஞ்சு ரூபா கொத்தரை விதை, அஞ்சு ரூபா வந்து கீரை விதை, அஞ்சு ரூபா கத்திரிக்காய் விதை, இல்லை இருபது ரூபாய்க்கு எல்லா விதையிலையும் கலந்து கொடுங்கன்னு சொன்னாலே கடையில் கொடுப்பாங்க. ஸோ அதை வாங்கி நீங்கள் அழகாக குட்டி குட்டி பாட்டில் ட்ரை பண்ணுங்கள். தேவைப்படுறப்ப நீங்கள் அழகாக ஃப்ரெஷ்ஷாக பிச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா அந்த வீடியோ. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்டு கீழே ப்ளே பட்டனில் ஒரு லிங்க் வீடியோ கொடுத்துருக்கேன், அதை போய் ஃபுல்லாக பாருங்கள். பாய், thank you. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வீட்டுக்கு இப்போ தேவையான காய்கறி நாங்கள் பிச்சிட்டோம். ஓகேவா? பாய்.